தமிழகத்தில் ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஆம்னி பேருந்துகளின் கட்டணம் விண்ணை முட்டும் அளவிற்கு உயர்ந்து இருக்கிறது. குறிப்பாக கோடை விடுமுறை, தீபாவளி பண்டிகை, பொங்கல் பண்டிகை போன்ற விடுமுறை தினங்களில் கொண்டாட சொந்த ஊருக்கு செல்வது வழக்கம். அப்பொழுதுதான் பேருந்து கட்டணம் உயர்ந்து இருக்கும். இதனால் திமுக அரசு மக்களிடம் கடும் கோபத்திற்கு உள்ளாகிறது. அந்த வகையில்தான் இந்த ஆண்டும் அதே பிரச்சனையை தான் மக்கள் சந்திக்கின்றனர். தீபாவளிக்கு முன்கூட்டியே ஆம்னி பேருந்தில் புக்கிங் செய்திருந்தாலும் அவர்களிடமும் தற்பொழுது அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவதாக குற்றச்சாட்டுகள் வைக்கின்றன. தற்பொழுது சென்னை முதல் தென் மாவட்டம் வரை ஆம்னி பேருந்தில் புக்கிங் செய்தால் கூட புக்கிங் வெளியே ஒரு தொகையும் உள்ளே சீட்டை தேர்வு செய்கையில் அங்கே நான்கு மடங்குக்கு அதிகமான கட்டண தொகை காட்டுகிறது. இதெல்லாம் சமூக வலைதளத்தில் பரவிய பிறகு அரசு அதில் கவனம் செலுத்துகிறது. கட்டணம் குறைப்பதாக அரசு அறிவிப்பு வெளியிடுகிறது. அதுபோல் கட்டணம் அதிகமாக வசூலிக்கப்பட்டால் புகார் தெரிவிக்கவும் கூறுகிறது. ஆனால் பயணிகள் புகார் தெரிவித்தாலும் நடவடிக்கை இல்லை என்று தெரிவிக்கின்றனர். இப்பொழுது கட்டண குறைப்பு வெளியிடும் அரசுக்கு எழும் கேள்வியானது, ஏற்கனவே அதிகமாக கட்டியவர்கள் அவர்களுக்கு திருப்பி தருமா, இழப்பீடு கொடுக்குமா என்றால் எதுவும் கிடையாது. இது சாதாரண தவறாக பார்க்க முடியாது. இது தொடர்ச்சியாக திமுக நடத்தும் ஊழலாகத்தான் இருக்கிறது. கடந்த நான்கு ஆண்டுக்கும் மேலாக ஒவ்வொரு பண்டிகை காலத்திலும் இதே நிகழ்வை தான் திமுக அரசு செய்கிறது. முதலில் கட்டண உயர்வு, பின்னர் அரசு தெரியவில்லை என சொல்வது, அதன் பிறகு ஊடக அழுத்தத்துக்கு பிறகு காப்பாற்றும் நாடகமாகவே தொடர்கிறது. தேர்தல் நெருங்குவதால் கட்டண குறைப்பு என்று நாடகம் போடுகிறதா தமிழக அரசு, அல்லது பஸ் மாஃபியா இரண்டு பக்கமும் நாடகம் நடத்துகிறதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இதனால் பேருந்து நிலையத்திலிருந்து பயணிகள் கடும் அவதி அடைந்த வீடியோ வைரலாகி வருகிறது. அதிலும் எழுப்பிய கேள்வியானது, ஏன் தனியார் ஆபரேட்டர்களுடன் கூட்டணி வைக்கிறது தமிழக அரசு? இதற்கு தீர்வு இல்லாமல் செல்ல காரணம் என்ன என பல கேள்விகளை அடுக்கியுள்ளனர்.
கார்பரேட் ரெட் பஸ்லாம் இதெல்லாம் கேட்கணும். ஓப்பன்ல இங்க பாத்தீங்கன்னா ஸ்லீப்பர் வந்து திரு திருச்சி ஏசி பஸ் ஸ்லீப்பரே எட்நூறுவா தான், மதுரைக்கு ஆயிரம் ரூபா. இது நார்மல் ரேட்டு தான், ரொம்ப ஹெவியான ரேட்லாம் கிடையாது. புரியுங்களா? இவங்க வந்து ஆன்லைன்ல ஈஸியா மொபைல்ல வந்து டிக்கெட் புக் பண்றாங்க அப்படின்ட்டு அவங்க பாட்டுக்கு ஈஸியா காசு இது பண்ண, கையில இங்க காசு கொடுக்கும் போது அவங்களுக்கு தெரியும். புரியுங்களா? அது கிரெடிட் ஆகுறதுனால அவங்களுக்கு தெரியாது அது. புரியுங்களா? ரெகுலரா ஆம்னி பஸ்ல போறவங்க கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க. ஆமா, ஆன்லைன் தான் வந்து ஷேர் மார்க்கெட் மாதிரி ஆகுது. கார்பரேட் இருக்கு, கார்பரேட் வந்து கார்பரேட் எல்லாமே பிராண்டட் எல்லாமே ரேட்டு அவங்க போடுறதான் இஷ்டத்துக்கு ரேட்டு. புரியுங்களா? அவங்க வந்து பிராண்டடு ரேட்டிங் இருக்கு, கீட்டிங் இருக்குன்னு சொல்லி ஆன்லைன்ல படிச்சவங்க என்ன பண்றாங்க, அவங்க பாட்டுக்கு புக் பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கு போறாங்க. ஈஸியா சம்பாதிக்கிறவங்க அப்படி போயிடுவாங்க. கஷ்டப்படுறவங்க நேரா வந்து டிக்கெட் வாங்கிட்டு போவாங்க. கவர்மெண்ட் தான் இப்போதே பிரைவேட்டை கான்ட்ராக்ட் எடுத்து வைக்கிறாங்களா சார்?
பிரைவேட் கான்ட்ராக்ட் எடுத்து கிலோமீட்டருக்கு அறுபது ரூபா கொடுக்குறாங்க. அதை ஒரு மீட்டர் இடையில ப- பண்ணி ஒன்பது ரூபா ஐம்பது காசு எடுத்து நாற்பத்தஞ்சு ரூபா அந்த ஆம்னி பஸ் கொடுக்குறாங்க. அதே ஆம்னி பஸ்ஸுக்கு எங்கள்கிட்ட சிங்கிள் பஸ் ஓனர்கிட்ட அதே கிலோமீட்டருக்கு அறுபது ரூபா டேரக்டா கவர்மெண்ட் கொடுத்தா எங்க பஸ்ஸுங்களை நாங்களே கொடுப்போம் சார். கவர்மெண்ட் வந்து அலசி ஆராய்ஞ்சு எங்க அடித்தளம் இருக்கோ அங்க வரணும் சார். மேல் போக்குல எல்லாமே பார்த்துட்டு போனா எப்படி சார்?
இல்ல, எதுவும் உங்களுக்கு டெண்டர் மாதிரி எதுவும் கொடுக்கலையோ?
யாருமே அவங்களுக்குள்ள பேசி முடிச்சுக்கிறாங்க, அவ்வளவுதான்.